புதுக்கோட்டை மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக இலுப்பூரில் நடைபெற்ற ஒரு சம்பவத்தை, மணல் லாரி மடக்கி பிடிக்கச் சென்ற கோட்டாட்சியர் மீது லாரி எடுத்து ஏற்றி கொலை முயற்சி நடந்து உள்ளது. இந்த செயலை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் முதலிலே எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் கண்டித்திருக்கிறார், அறிக்கை விட்டிருக்கிறார். அதில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். தேவைப்பட்டால் மாநிலம் தழுவிய போராட்டங்கள் நடத்துவோம் என்றும் தெரிவித்திருக்கிறார். அரசு அதிகாரிகள் அரசாங்கத்தில் மக்களுக்காக வேலை செய்ய பார்ப்பவர்களுக்கு திமுக ஆட்சியில் பாதுகாப்பு இல்லை என்பதை தெரிவித்திருக்கிறார். அந்த அடிப்படையில் புதுக்கோட்டை மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இந்த சம்பவத்தை கண்டித்து மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டம் நடத்துவது என்று முடிவு செய்திருக்கிறோம்.
சார் இப்போ ஏறுது, இப்போ ஏறுது, ஏறுது பாருங்கள். இது ஏறிட்டு இருக்குது.
அந்த போராட்டம் என்பது
வந்துருச்சு, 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 இல்லை வந்துருச்சு பாருங்கள்.
மக்களுக்காக வேலை செய்கின்ற அரசு அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்பதை முன்னிறுத்தி ஒரு போராட்டம் பாரதிய ஜனதா கட்சி புதுக்கோட்டை மாவட்டத்தின் சார்பாக நடைபெற மாநிலத்தில் கேட்டிருக்கிறோம்.
இது ஆன் பண்ணியிருக்கேன், ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணியிருக்கேன். ம் சார். சார் வந்துருச்சு.
அனுமதி கிடைத்தவுடன் மிகப்பெரிய போராட்டம் நடைபெறும். அதற்கு அடுத்தபடியாக திமுக ஆட்சியில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் 2 அமைச்சர்கள் இருந்தாலும் மாவட்டத்தில் இருக்கிற மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. தொடர்ந்து வழிப்பறி, கொலை, கொள்ளை நடக்காத நாளே இல்லை என்கின்ற ஒரு சூழ்நிலை புதுக்கோட்டை மாவட்டத்திலே நிலவி வருகிறது. இத்தனைக்கும் சட்டத்துறை அமைச்சர் நம்முடைய மாவட்டத்தை சேர்ந்தவர், நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிறார். அவருக்கு வீட்டுக்கு எதிராகவே வழிப்பறி சம்பவங்கள் நடைபெறுகிறது. குற்றவாளிகள் மீது நடவடிக்கை இல்லை. இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது தமிழகத்தில் நடப்பது மக்களுக்கான ஆட்சியா அல்லது கொள்ளைக்காரர்களுக்கான ஆட்சியா என்கின்ற ஒரு ஐயப்பாடு நிலவுகிறது. எனவே தொடர்ச்சியாக நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்திலே, குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்திலே போதைப் பொருட்கள் நடமாட்டம் அதிகமாக விற்பனையாகிறது. கஞ்சா விற்பவர்கள் மீது நடவடிக்கை, கஞ்சா பொட்டணம் பறிமுதல், கஞ்சா விற்பவர்கள் மீது நடவடிக்கை என்று பத்திரிகையில் தொடர்ந்து வந்தாலும் அதை தடுப்பதற்கு நிரந்தரமான நடவடிக்கை இதுவரை இல்லை. அதற்கு ஆளுங்கட்சியில் இருப்பவர்களே துணை போகின்றார்கள் என்கின்ற ஒரு சந்தேகம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் தமிழகத்தை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி தான் உண்மையான எதிர்கட்சியாக இருந்து கண்டித்துக் கொண்டிருக்கிறது, போராடி கொண்டிருக்கிறது.
புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக பொதுமக்களுக்கு பயன்பெறுகின்ற வகையில் என்னென்ன திட்டங்களை மத்திய அரசாங்கத்திடமிருந்து பெற்றுத்தர முடியுமோ அதையெல்லாம் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிற திமுக ஆட்சி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கலெக்டர் ஆஃபீஸுக்குள்ளே யார் போனாலுமே மன்னன கோணோட தான் போகிறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அது என்ன காரணம்னாக்க, எந்த மனுவுக்கும் எந்த அதிகாரியும் நடவடிக்கை எடுக்கிறது கிடையாது. நான் கூட பத்திரிகையில் பார்த்தேன், கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு பெரியவர் வந்து ஒரு மனு கொடுத்துருக்காரு, கலெக்டர்கிட்ட ஒரு மனு கொடுத்துருக்காரு. தொடர்ச்சியாக நான் மனு கொடுத்தேன், எந்த மனு மீது நடவடிக்கை இல்லை. அதிகாரிகளுக்கு லஞ்சமாக பணம் கொடுப்பதற்கு பிச்சை எடுத்து நான் வழங்க தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட ஒரு மனு கொடுத்துருக்கிறாரு.
ஹலோ.
அதோட கேவலம் எதுவுமே கிடையாது.
இல்லை மேடம், இல்லை மேடம்,
ஒரு முதியவர், 90 வயசு முதியவர்,
இல்லை இல்லை, வேறு இதுதான்.
பல தரக்கு அலைஞ்சு பார்த்து நடவடிக்கை இல்லை, அதிகாரிகளுக்கு லஞ்சமாக கொடுத்தால்தான் வேலை நடக்கும் என்று சொன்னால் பிச்சை எடுத்து அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அது மாவட்ட ஆட்சித்தலைவர் தயவு செய்து அமைச்சர்கள் வந்தால் பின்னாடி போறது, முதலமைச்சர் வந்தால் பின்னாடி போறது, இதெல்லாம் நிறுத்திட்டு மக்களுக்காகவும் செயல்படணும் அப்படிங்கிறத பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக வேண்டுகோளாக வைக்கிறேன். ஏன் அப்படின்னாக்கா எல்லாருமே மக்களுக்காக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அரசு அதிகாரிகள் எல்லாருமே. ஆனால் புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ஆட்சித்தலைவர் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தாலும் சரி, காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்தாலும் சரி, குற்றச்சம்பவங்கள் நாளுக்கு நாள் பெருகி கொண்டு போகிறது. அதை தடுப்பதற்கு எந்த வகையான நடவடிக்கையும் இல்லை. அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப வேதனையாக இருக்குது. அதனால தொட்டதுக்கெல்லாமே போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்க முடியாது. போராட்டம் நடத்தணும்னா தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டே இருக்கலாம். அதனால இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் நான் தெரிவிச்சுக்கிறேன். அதுபோல் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியுடைய வாக்கு வங்கி உயர்ந்திருக்கிறது. அது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஏன் அப்படின்னு கேட்டாக்க, முன்னாடியெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி 2% ஓட்டு 3% ஓட்டு வாங்குறதுங்கிறதோட இன்னைக்கு 11% ஓட்டு வந்து மாநில தலைவரான அண்ணாமலை அவர்கள் பொறுப்பேற்றதுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. பல இடங்கள்ல வந்து 11 இடம் 12 இடத்துல 2வது இடம் வந்திருக்கோம். பல இடங்கள்ல வந்து எதிர்த்து நின்னவங்களுக்கு டெபாசிட் போயிருக்கு. அப்படியெல்லாம் பார்க்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி 2026 மாநில தலைவரான அண்ணாமலை அவர்களுடைய தலைமையில் ஆட்சி அமைப்பது உறுதி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருக்கு. அதனால தொகுதி என்கிறது சரித்த வாய்ந்த தொகுதி. இந்த தொகுதியை மீட்பதற்காக நாங்கள் பல முறை குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக வருகின்ற காலங்களில் புதுக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதி, இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி இருக்கின்ற பொழுதே புதுக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதி என்கின்ற தொகுதியை மீட்டு அந்த தொகுதியிலே பாரதிய ஜனதா கட்சி போட்டியிடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நடந்திருக்கு. பிரதமர் ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்க அதில் வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டியதுன்னாக்க நிறைய அதிகாரி அதில் வந்து அதிகாரிகள் மேலே நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இருக்கும். மத்திய அரசாங்கம் திட்டத்தை கொடுக்கத்தான் முடியுமே தவிர அதை செயல்படுத்துறது மாநில அரசாங்கம் தான். அதை முறையாக செயல்படுத்திருக்காங்களான்னா கிடையாது. பிரதமர் ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் வீடு கேட்டவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த வீடு கொடுக்காம இப்போ என்ன சொல்றாங்கன்னா கலைஞர் கனவு இல்லைங்கிற திட்டத்தில் வீடு தர்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களாம். நான் என்ன சொல்றேன், கலைஞர் கனவு இல்லைங்கிற திட்டத்தில் வீடு கொடுங்க வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டங்கள்ங்கிறது விளம்பரத்துக்காக கொடுக்குற திட்டம் கிடையாது. அவருடைய படமோ அவருடைய பேரோ அதில் வராது. பிரதமர் ஆவாஸ் யோஜனாங்கிற திட்டம் தான் இருக்குமே தவிர தொட்டதுக்கெல்லாம் கலைஞர் பேர், ஸ்டாலின் பேர், கனிமொழி பேர் இருக்காது மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்களில். ஆனால் எல்லாருக்குமே தெரியும் அது மோடி வீடுன்னு தான் சொல்கிறாங்க. அப்போ மோடிக்கு வந்து நல்ல பேர் கிடைச்சிரும், மத்திய அரசாங்கத்துக்கு நல்ல பேர் கிடைச்சிரும் அப்படிங்கிறதுக்காக அந்த திட்டங்களை எல்லாம் மாநில அரசாங்கம் கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்க்க பார்க்குறாங்க. அது நல்லது கிடையாது. அது அவரை தவிர்த்திருக்கலாம். ஆனால் அவர் சொன்னதுக்கு அப்புறமும் அமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா அதுக்கு நம்முடைய முதலமைச்சரும் உடந்தைன்னு தான் நம்ம அர்த்தம். அவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் என்னன்னாக்கா வந்து அவர் ஒருத்தர்னால ஏமாற்றப்பட்டதாகவும் அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறதாகவும் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. அது அவருக்கும் இந்த பேட்டி மூலியமாக நான் சொல்லியிருக்கேன், பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை தவறு செய்கிறவர்கள் யாராக இருந்தாலும் காப்பாற்றுறதுக்கு பாரதிய ஜனதா கட்சி கிடையாது. அவருக்கு ஏதாவது வந்து அதில் வந்து எதுவும் பிரச்சனைனா அவர் சட்டப்படி நடவடிக்கை எடுத்திருக்கலாம். பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர் வந்து அதில் ஈடுபட்டிருக்காரு அப்படின்னாக்க அவரும் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னாக்க ரெக்கார்டு இருக்கு. அவருக்கு வந்து அவங்களுக்குள்ள என்ன டீலிங் இருந்துச்சு என்ன அப்படிங்கிறதுக்கு ரெக்கார்டு வச்சிருக்காரு. சட்டப்படி அவர் மேலே வந்து நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த டைரக்டர் மேலே எஸ்பி ஆஃபீஸில் பெட்டிஷன் கொடுத்துருக்காரு. அதனால தேவையில்லாமல் வந்து பிஜேபியில் இருக்காரு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவர் பேர் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அவர் வந்து ஒரு அவதூறு, அவர் என்ன எனக்கும் அதில் தொடர்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நாங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுறோம், பாரதிய ஜனதா கட்சி 4-5 பேர் சப்போர்ட் பண்ணுறாரு, மாவட்ட தலைவர் சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னு நான் அந்த பேட்டியின் மூலியமாக சொல்லிக்கிறேன். நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை தவறு செய்கிறவர்களை காப்பாற்றுறதுக்கு கட்சி கிடையாது. தவறு செஞ்ச யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுப்போம். அவருக்கு ஏதாவது கேட்கணும்னா நேரடியாக வந்து கேட்டிருக்கலாம், இல்லை வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுத்திருக்கலாம். இந்த மாதிரி யூடியூப் சேனலில் பேட்டி கொடுக்கறது, கட்சியை அசிங்கப்படுத்துறது, கட்சியுடைய தலைமை வந்து அவருக்கு வந்து குற்றம் பண்ணுறவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது, அதெல்லாம் நான் வந்து மறுக்கிறேன், வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த மாதிரி செய்திகளை அவர் வந்து நிறுத்திக்கிறணும். அதை மீறும் தொடர்ந்தாக்க பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாங்கள் அவரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் பண்ணுற அளவுக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா இது வந்து ஆர்ப்பாட்டம் அளவுக்கு போக வேண்டாம், இதை பெருசுப்படுத்த வேண்டாம் அப்படின்னு தனிப்பட்ட முறையில் சொன்னால் பரவாயில்ல. அவர் வந்து கட்சி இருக்கிறார். தனிப்பட்ட ஒருத்தர் தவறு செஞ்சிருக்காரு அப்படின்னாக்கா நீங்கள் வந்து அதுக்கு எவ்வளோ வந்து நடவடிக்கைகள் இருக்குது. இது கட்சியில் இருக்கார், பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கார் அப்படிங்கிறதுக்காக அதை செய்தியாக்கணும் அப்படிங்கிற சம்பவத்தை அவர் நிறுத்திக்கிறணும். தொடர்ந்தா நாங்கள் வந்து அவர் மேலே சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம்.
அவரோட பேர் என்ன? அவரோட விவரம்.
பாண்டிராஜ், டைரக்டர் பாண்டிராஜ்.